ஹே ஹாய் மக்களே, welcome to my channel Nandhukrishshiv Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ராகி சேமியா வச்சு புட்டு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காமிச்சிட்டே இருக்கும். இப்போ ராகி புட்டு பண்ணுறதுக்கு நான் வந்து ராகி சேமியா வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ அதை தண்ணி ஊற்றி நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இது லைட்டாக ஊறுனா போதும். இந்த மாதிரி லைட்டாக ஊறுனதும் இந்த ரவை சேமியாவை நம்ம வந்து வேக வச்சு வந்து எடுத்துக்க போகிறோம். அதுக்காக நான் இட்லி பாத்திரத்தில் ஒரு 2 செம்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ராகி சேமியா வந்து இப்போ இதில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி சூப்பராக வந்து ராகி சேமியா வந்து நமக்கு வெந்து வந்திருக்கும். அடுத்ததாக இதில் வந்து நம்ம தேங்காய் பூ வந்து ஒரு கையளவு வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் ஜீனி வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு கப் அளவுக்கு வந்து ராகி சேமியா எடுத்திருக்கேன். அந்த எடுத்த கப்பிலே வந்து அரை கப் அளவுக்கு வந்து நம்ம ஜீனி வந்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப வந்து வேகமாக வந்து கிளறிடக்கூடாது, ஏன்னா ராகி சேமியா வந்து நல்லா உடஞ்சி வந்துடும். இந்த மாதிரி லேசாக வந்து நம்ம கரண்டியை வச்சு கிளறி விட்டாலே போதும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்பவே ஹெல்த்தியாக ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ராகி சேமியாவில் வந்து புட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி புட்டு ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பில் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரலை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி.